ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
தமக்காக காத்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ரட்சிப்பை அருளும்படி இரண்டாந்தரம் பாவம் இல்லாமல் தரிசனம் ஆவார். எபிரேயர் ஒன்பது இருபத்தி எட்டு. அன்புக்குரியவர்களே, உலகில் பாவம் நுழையும் முன் வியாதி என்பதே கிடையாது. இன்று ஒவ்வொரு வியாதிக்கும் நேரடி காரணம் பாவம்தான் என்று இல்லாவிட்டாலும் மனிதன் பாவம் செய்யாதிருப்பானால் அவன் ஒருபோதும் வியாதிப்பட்டிருக்க மாட்டான். எனவேதான் நமது பாவங்களோடு வியாதிகளை கிறிஸ்து தமது உடலில் சுமந்து தீர்த்தார். அவரது இரத்தம் நம்மை கழுவுகிறது என்றும் அவரது காயங்கள் நம்மை குணமாக்குகின்றன என்றும் திருமறை போதிக்கிறது. செய்ய வேண்டியதெல்லாம் இயேசு சிலுவையில் செய்து முடித்து விட்டார் என்பது உண்மை. நமது பாவ தண்டனைக்கான முழு கிரயத்தையும் அவர் செலுத்திவிட்டார். மீறுதலினால் மனுக்குலம் இழந்த அத்தனையையும் திரும்ப விலை கொடுத்து வாங்கிவிட்டார். ஆனால் கல்வாரியின் பலன்களை அனுபவிப்பது இதுவரை சாத்தியமாகவில்லை. இன்னும் தவித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். நமக்கு இப்பொழுது இருக்கும் உடல் மண்ணுலகை சார்ந்து மாளும் தன்மை உள்ளது. உயிர்த்தெழுந்த கிறிஸ்து பெற்றுக்கொண்டது போல அவரது வருகையில் நமக்கும் மகிமையானதொரு உடல் கொடுக்கப்படும். அவர் வரும்போது நாமும் உயிரோடு இருந்தால் நாம் மறுரூபம் ஆக்கப்படுவோம், இறந்திருந்தால் உயிரோடு எழுப்பப்படுவோம்.
நாம் ஜெபிப்போம்.
சர்வ வல்லமையும் மிகுந்த கிருபையும் உள்ள பரமபிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளுக்காய் இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். அப்பா, வயிறு மற்றும் குடல் பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மன இறங்க ஜெபிக்கிறோம். புண்கள், வலிகள், வேதனைகள் நீங்கி ஆரோக்கியத்தோடு வாழ உதவி செய்யுங்க. ஆண்டவரே, நாங்கள் உங்கள் வருகையில் எடுத்துக்கொள்ளப்படும்படியாக கர்த்தர் எங்களை தகுதிப்படுத்த வேண்டுமாயும் நாங்கள் மகிழ்வோடு வாழ தேவ இரக்கம் வேண்டுமாயும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உங்க அன்பு பிள்ளைகள் அனைவர் வாழ்வில் சோதனைகள், போராட்டங்கள் வரும்போது அவைகளை மேற்கொண்டு பரிசுத்தமாக வாழவும் உம்மிடமிருந்து நன்மைகளை பெற்று அனுபவிப்பதற்கு அவர்கள் பாதைகளை செம்மையானதாகவும் நியாயமானதாகவும் இருக்க உங்க கிருபை வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வியாதியில் கஷ்டப்படுகிறவர்களுக்காகவும் பலவீனமாக இருக்கிறவர்களுக்காகவும் சமுதாயத்தில் தாழ்ந்த நிலையில் உள்ளவர்களுக்காகவும் உபத்திரப்படுகிறவர்களுக்காகவும் ஜெபிக்கிறோம். தேவரீர் இறங்குவீராக. ஆண்டவரே, நாங்கள் எங்களுக்காகவும் எங்கள் குடும்பங்களுக்காகவும் மட்டும் ஜெபிக்கிறவர்களாக வாழாமல் பிறர் நன்மைகளை பெற்று அனுபவிக்க ஜெபிப்பதோடு அல்லாமல் அவர்களுக்கு நன்மை செய்து வாழவும் வழி நடத்துங்க. கர்த்தாவே, தமிழக அரசின் வெள்ள நிவாரண வழக்குக்கு விரைவான தீர்வு கிடைக்கவும், தைவான் நிலநடுக்கத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவ பாதுகாப்பு கிடைக்கவும், காயமடைந்தவர்கள் விரைவில் சுகமடையவும், நிதி பற்றாக்குறையால் தடுமாறும் கேரள அரசுக்கு தேவன் விசேஷித்த விதமாக பாதுகாப்பு வழங்க வேண்டுமாயும், தேயிலை தோட்டங்களில் வேலை செய்பவர்களை தேவன் பாதுகாக்கவும், பிள்ளைகளின் எதிர்காலங்களை தேவன் ஆசீர்வதிக்கும்படியும் ஜெபிக்கிறோம். தேர்தல் பணியாளர்கள் அனைவரையும் தேவன் பாதுகாக்கும்படியும், இந்திய ராணுவம் மற்றும் காவல்துறைகளில் பணிபுரிவோர் தேவனுக்கு பயந்து நீதி செய்யவும் ஜெபிக்கிறோம். எங்கள் விண்ணப்பத்தை அங்கீகரித்ததற்காக நன்றி சொல்கிறோம். துதிகன மகிமையை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.